இந்த கொஸ்டினை பாருங்கள். ஒரு வகுப்பில் உள்ளவர்கள்னு கொடுத்துருக்காங்க. எனக்கு எத்தனை பேருன்னு தெரியாது, அதனால் நானாக 100ன்னு வச்சுக்கிறேன். இதில் மாணவிகள் அப்படின்னு பார்க்கும்போது 5ல் 2 பங்கு இருக்காங்களாம். அப்போது 2/5ன்னு போட்டுக்கிட்டேன். மொத்தம் எனக்கு 100ன்னு வச்சுருக்கேன்ல, ஸோ அதை பேஸ் பண்ணி இதையும் எழுதிப்போமா. இப்போ இதையும் கட் பண்ணால் எனக்கு என்ன வரும்னா 20ன்னு வரும். இரண்டையும் பெருக்கினா 40. அப்போ மாணவிகளோட எண்ணிக்கை என்ன? 40 நானாக வச்சுக்கிட்டேன். அப்போ மாணவர்களோட எண்ணிக்கை என்ன அப்படின்னு பார்க்கும்போது அடுத்த லைனில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், மாணவிகள் போக மீதம் இருக்கிறவங்க தான் மாணவர்கள். அப்போ மொத்தம் 100 பேர், அதில் மாணவிகள் 40னா மாணவர்கள் வந்து 60. சரி, இப்போ அடுத்த லைனில் என்ன கொடுத்துருக்காங்க? அவர்களில் 5ல் 1 பங்கு மாணவிகளும் 4ல் 1 பங்கு மாணவர்களும் பள்ளிக்கு வரவில்லை அப்படிங்கிறாங்க. அப்போ மாணவிகள் வந்து 5ல் 1 பங்கு, அதனால் 40 × 1/5ன்னு எழுதிக்கிறேன். மாணவர்கள் வந்து 4ல் 1 பங்கு, ஸோ 60 × 1/4. இப்போ இதையும் கட் பண்ணால் 8, இதையும் இதையும் கட் பண்ணால் எனக்கு 15ன்னு வரும். அப்போது மாணவிகள் வராதவங்க 8 பேர், மாணவர்கள் வராதவங்க 15 பேர். எனக்கு கொஸ்டினில் என்ன கேட்டிருக்காங்க? பள்ளிக்கு வந்த மாணவர்களின் பங்கு என்னன்னு கேட்டிருக்காங்க. இப்போ எனக்கு மொத்தம் வராதவங்க 15 பேர் 60 பேரில் அப்படிங்கும்போது வந்தவங்க எத்தனை பேராக இருப்பாங்க? பேலன்ஸ் இருக்கவங்களா இருக்குமா? அப்போது மாணவர்களில் வந்தவங்க வந்து 45 பேர், மாணவிகளில் வந்தவங்க வந்து 32 பேர். அப்போ எனக்கு மொத்தமாக வந்தவங்களோட எண்ணிக்கை எத்தனை? இரண்டையும் கூட்டினா போதுமா? இப்போ இரண்டையும் கூட்டினா எனக்கு மொத்தமாக வந்தவங்க 77 பேர். மொத்தம் எனக்கு கிளாஸில் இருக்கவங்க நான் எவ்வளோன்னு வச்சுக்கிட்டேன்? 100 பேராக. அப்போ எனக்கு மொத்தம் இந்த 100 பேரில் 77 பேர் வந்திருக்காங்க. இதுதான் ஆன்சர்.